Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெங்காய வடகம். இந்த வெயிலுக்கு தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட வெங்காய வடகம் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காய வடகம் பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயமாக பார்த்து வாங்கிக்கோங்க. வெங்காயத்தை முந்தின நாளே உரித்து வச்சிட்டிங்கன்னா காலையில் வடகம் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். onion சாப்பர் யூஸ் பண்ணி வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் கடையில் வாங்கும்போது நல்லா பெருவட்டாக பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு கட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு படி உரித்த வெங்காயத்துக்கு நூறு கிராம் உளுந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா ஊறின பிறகு தண்ணியில் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டரில் போட்டு தண்ணி தெளித்து நல்லா கட்டியாக ஆட்டி எடுத்துக்கோங்க. உளுந்த மாவு ரொம்ப நேரம் ஆட்டணும்னு அவசியம் இல்லை, நல்லா அரைப்பட்டா போதும். தண்ணி மட்டும் லேசாக தெளித்து தெளித்து ஆட்டுங்க. நமக்கு மாவு கட்டியாக வரணும். இந்த மாதிரி பதத்துக்கு ஆட்டி எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அரைச்ச உளுந்த ஒரு கிண்ணத்தில் எடுத்துருங்க. பத்து பல் பூண்டை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நாலு கொத்து எடுத்து அதையும் கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தோட கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நாலு மிளகாய் கட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். பூண்டு பொடியாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கோங்க. நாலு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கெட்டியாக அரைச்ச உளுந்த மாவை இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் ஆன பிறகு நம்ம தாம்பாள தட்டில் பிளாஸ்டிக் சீட்டோ துணியோ விரித்து அதில் வடகத்தை கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிரும். வடகம் வைக்கும்போது அகண்டுட்டே வரும். அதனால் மிக்ஸ் பண்ண உடனே சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வைங்க. சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, வெயிலும் நல்லாவே அடிக்குது. நீங்கள் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி தாம்பாளத்தட்டில் வடகத்தை வச்சுட்டு வெயில் வந்த உடனே மாடியில் கொண்டு போய் வச்சுட்டா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி துணியிலையும் நீங்கள் வடகத்துக்கு கிள்ளி வைக்கலாம். ஒரு படி வெங்காய வடகம் போடும்போது மூணு தாம்பாளத்தட்டு அளவுக்கு நமக்கு வடகம் கிள்ளி வைக்கிறதுக்கு வரும். நான் மூணு தாம்பாளத்தட்டுலையும் வச்சு வெயிலில் காய வச்சுருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்ச பிறகு நம்ம அதை பெரட்டி விடணும். வெயில் நல்லா அடித்தனால அந்த மேல் பக்கம் ஃபுல்லாகவே நல்லா காஞ்சிருச்சு. கீழ் பக்கத்தை நம்ம பெரட்டி வைக்கணும். ஒரு கத்தி அல்லது தோசை கரண்டி யூஸ் பண்ணி வடகத்தை பெரட்டி விடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இந்த வடகம் காஞ்சிருக்கு. நைட்டு நீங்கள் எல்லா வடகத்தையுமே பெரட்டி வச்சிடணும். இப்போ துணியில் காய வச்ச வடகத்தை எப்படி பெரட்டுறதுன்னு பார்க்கலாம். துணியை திருப்பி விட்டு பின்பக்கத்தில் தண்ணியை தெளிங்க. ஒரு நிமிஷம் தண்ணியில் ஊறுச்சுன்னா வடகம் நமக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி தண்ணியை தெளிச்சுக்கோங்க. இப்போ எடுத்தோம்னா ஒட்டாமல் ஈஸியாக தனித்தனியாக வடகம் எடுக்க வரும். எல்லா வடகத்தையுமே எடுத்து தட்டில் பெரட்டி வைங்க. மறுநாள் காலையில் வெயில் வந்த உடனே வெயிலில் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு நாள் வெயிலில் நல்லா காயணும். அப்போதான் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் வடகம் நல்லா காயும். இப்போ அஞ்சு நாள் கழித்து பார்த்தோம்னா வடகம் நல்லா காஞ்சிருக்கு. அந்த மூணு தட்டில் இருந்த வடகம் நல்லா சுருங்கி ஒரு தட்டு அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. ஒரு படி வெங்காயத்தில் வடகம் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வடகம் கிடைக்கும். இப்போ வடகத்தை எண்ணெயை காய வச்சு பொரித்து பார்த்துடலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருந்தால்தான் வடகம் அழகாக பொரிஞ்சு வரும். சப்போஸ் எண்ணெய் சூடு ரொம்ப இருந்துச்சுன்னா போட்டோன்னே கருகிரும். வெங்காய வடகம் பொரிக்கும் போது அடுப்பை எப்பயுமே லோ ஃப்ளேமில் வச்சு மிதமான சூட்டில் பொரித்து எடுங்க.
வடகத்தோட வாசம் ரொம்பவே செமையாக இருக்குது. சுவையான வெங்காய வடகம் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.